ஓ, இவர் தான் மெயின் காவலன். ஓ, உரிச்சு உரிச்சு தீத்தி வேண்டாம். நல்லா இருக்கு. யாருக்கு போடுவோம் அப்படி இருக்கு.
கழிச்சு போட்டு போடுவாங்க நிக்குது.
சட்டன் உங்கள்ட்ட கேட்டா நீங்க பட்டன் என்ன பதில் சொல்லுவீங்க? அனுஷாக்கான விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கு. ஏன்னா உப்பு சுவையெல்லாம் நல்ல ஒரு கேரசார்.
முட்டை வறுவல் சாப்பிட்றாருண்டு. மணி குடி குடி. காலையிலேயே ஆளுக்கு பாருங்க, பால் எடுத்து வந்தோடனே ஆளுக்கு காய்ச்சாமே பச்சை பால் தான் இப்போ குடிக்கிறோம். வந்ததுக்கு கொஞ்சம் புஷ்டியாக வந்துட்டார். பார்த்தீங்களோ, இவருக்கு இப்போ நாங்கள் வைத்த பேர் மணி. பார்த்தீங்களா, மணியா இருக்கா பேர்? எங்கள்ட போஸ் குட்டிக்கு நாங்கள் வைத்த பேர் மணி. ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் ஆளை கூட்டி கொண்டு வந்த உடனே நான் என்னென்னு சொன்னால் எங்கள்ட வீட்டில் உள்ளதான எங்கள்ட உடும்பு உட்பட மற்ற நாய்க்குட்டிகளுக்கும் ஆளையே காட்டி சொன்னது, வெறும் கிட்ட வரக்கூடாது கடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுலேருந்து அப்படியே யாருமே செய்கிறீல்ல இந்த நாய்க்குட்டியுமே. அப்போ ஆள் நல்லா க்ளோஸாக பழகுவார். இப்போ வேறு முதல்ல வந்து பால் குடிப்பார். ஆள் குடிச்சிட்டு என்ன செய்வார்னு சொன்னால் மற்ற நாய்க்குட்டிகளோட போய் எல்லாம் விளையாடுவார். நிற்கிறதுக்கு கடைக்குட்டி வேறு தான். ஓகே, பார்த்தீங்களா அப்படி பால் குடிக்கிறாரு நல்லா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் மேம். பார்த்தீங்களா, இன்றைக்கி இருந்தாலும் இன்றைக்கு லேட்டுன்னு தான் சொல்லணும். அம்மாவோட கோல் என்னை இப்போ 8:30க்கு வந்திருக்கு. ஹலோ, என்ன நடக்குது? தம்பி கூட்டிகிட்டே போக போகிறேன். காலையில் நாங்கள் காப்பியெல்லாம் தாளித்து சாப்பிட்டுட்டு அப்புறம் தெரியாது அவருக்கு அது கொடுக்கலாதானே சரி. இப்போ ஆளுக்கு நாங்கள் கிரேப்ஸும் ஒரேஞ்சும் ஃப்ரிட்ஜுக்கு வேண்டி வச்சு கொடுக்குறது. இப்போ அதுவும் வச்சு கொண்டு தான் நிற்கிறேன். கொண்டு போய் நானே ஆளுக்கு தீத்தி போட்டு வருவாங்க. நான் கொஞ்சம் பிஸி, செத்தல் மல்லி எல்லாம் முடிஞ்சுது. அப்போ எல்லாம் வேண்டி கொண்டு வந்து வெயில் மறிக்குது. நான் எல்லாம் கொண்டு திரிச்சு அந்த வேலையெல்லாம் பார்ப்போம். இப்போ போக தான் ரெடியாக நிற்கிறேன். நாங்கள் போயிட்டு கடுக்கிறேனேம்மா. ஓகே ஓகே. பார்த்தீங்களா அம்மா அப்படித்தான் இந்த 8:30 இன்றைக்கே கொஞ்சம் லேட்டுன்னு தான் சொல்லணும். இல்லாட்டா 7 மணி 7:30க்கு எடுத்துட்டு இப்போ என்ன சாப்பாடு செய்கிற, என்ன இது அனுமாக்களுக்கு கோல் எடுத்த நீ அப்படின்ட்டுலாம் தான் மகா. இப்போ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எடுத்து எடுத்து காலையில் என்ன சாப்பிட்றீங்க, என்ன சமைச்சிங்க, இதுதான் எங்களுடைய அம்மாவோட ஸ்பெஷலே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட தம்பி குட்டியை நான் பார்க்குறேன். கொண்டு வந்து அவர் இங்கே வரணும், இல்லாட்டா நான் போக வேணும். அவள் இப்பெல்லாம் வந்து ஏஞ்சல் குட்டிக்கு வந்து லீவு. அனு வந்து ஏஞ்சலால் பிஸியாண்டில் வீட்டை நிற்கிறனாடி ஏஞ்சலையும் கொஞ்சம் கேர் பண்ணி நல்லா பார்ப்போம்ன்றதுக்காக. ஸோ அங்கே அனு நிற்கிறனாடி அப்போ தம்பி குட்டியே நிற்பான். மற்ற வந்து இன்றைக்கு இங்கே வந்தாலும் தெரியாது, நானும் பிஸி தானே. அதாவது வந்து அப்போ அவரை நான் காலையிலேயே போய் சந்திச்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் ரெடியாக நிற்கிறேன். ஸோ அப்போ இன்றைய தினமும் காணொளி என்னென்றெல்லாம் நாங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் 14 யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போதும் சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று வாழ்த்திக்கொண்டு இன்றைய தினம் என்ற காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஃப்ரைடே. இன்றைக்கு கிளைமேட்டை பாருங்க இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே தான் நாங்கள் பார்ப்போம். பாருங்க, மழை காலமே இல்லாத அளவுக்கு காலையிலேயே நல்ல வெயிலெல்லாம் இருக்குது. நாங்கள் நேற்று தினம் வந்து பெட்ஷீட் எல்லாம் துவச்சி போட்டோம். ஸோ அதனால் இன்றைக்கு அதெல்லாம் எடுத்து காய விட்டாச்சு. கிளைமேட்டு எடுத்துக்கொண்டா நல்லா இருக்குது கிளைமேட்டு. நாங்கள் இன்றைக்கு எந்த சஞ்சலமும் இல்லாமல் எங்களோட நாளாந்த செயற்பாடை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட் அமைஞ்சிருக்குது. ஃபர்ஸ்ட் இப்போ நான் போய் எங்களோட தம்பி குட்டியை சந்திச்சு அப்புறம் வந்து அவருக்கு நானே என்னுடைய கையால் அவருக்கு பிடிச்சதான ரெண்டு ஃப்ரூட்ஸும் இதுதான். ஓகே, பார்த்தீங்களா? அது வந்து கிரேப்ஸும் ஒரேஞ்ச். நானே ஆசையாக அவருக்கெல்லாம் தீத்தி போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து என்னுடைய பிரதான வேலையெல்லாம் நான் பார்க்கணும். இன்றைக்கு என்ன பிரதான வேலையில் என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்டான கறித்தூள் தயாரிக்கணும். அதுக்கப்புறமா இன்றைக்கி நான் பிளான் பண்ணிட்டேன். இன்றைக்கும் சுவாஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலே அதெல்லாம் போகிறாரு. அப்போ சரி, நீ மதியம் என்ன எல்லாம் சமைக்கலாம்னு ஒரு பிளானில் இருக்குது. அதெல்லாம் இப்போ சொல்ல போகிறதில்ல, என்னுடைய செயல்பாடுகளோட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நான் வந்து எங்கள் தம்பி குடியன்ட்ட போவோம். ஓகே, மணியும் எங்களோட உச்சிக்குட்டியும் விளையாடி நான் பார்த்தீங்களோ. ஓ, இவர் தான் மெயின் காவலன். இவரை தாண்டி தான் யாருண்டாலும் அந்த கேட்டுக்கு வீட்டுக்கு நுழைய வேணும். ஓகே தம்பிக்குட்டி, இங்கே நாங்கள் அம்மா தேத்தி விட்றேன், அம்மா தேத்தி விட்றேன். இங்கே இரும்பு தம்பிக்குட்டிக்கு என்ன? ஓ, உரிச்சு உரிச்சு தீத்தி வேண்டாம்மா, இதே முறிச்சு தீத்தி விட்றேன். ஆ, இங்கே இங்கே உரிச்சு தீத்தி விட்றேன் எல்லாத்தையும். ஏஞ்சல காணல,
என் நர்சரி போயிட்டு டான்ஸ் பழக்கப்பட்டு.
அவன் ரசத்தை பாருங்க. சரியா, நாங்கள் இதை கிரேப்ஸை சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரே சாப்பிடுவோம். என்ன தம்பி குட்டி? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியில் போயிட்டு தூள் திரிக்கிறதுக்கு செத்தல், அப்புறம் வந்து மல்லி தூள் திரிக்கிறதுக்குரிய பொருட்களும் வேண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பொருட்களும் வேண்டி இருக்கிற வந்து பருப்பு, மற்றது வந்து சின்ன சின்ன சீர்வகைகள், அதாவது வந்து என்ன சொல்கிறது, உள்ளி, அப்புறம் வந்து காப்பி, சின்ன சீரகம் இதெல்லாம் வேண்டி இருக்கிறோம். இப்போ எல்லாம் பாருங்கோ, அதாவது வந்து 1 மினிட். இப்போ வந்து இந்த பேக்குக்குள்ளே வேண்டின பொருட்களுக்கு இப்போ இதில் இருக்கிறது 8000 ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களோ? பார்த்தீங்களா? அவ்வளோ. இப்போ நாங்கள் எந்த கட்டத்தில் இப்படி வாழ்கிறோம்னு தெரியுமா? இப்படியான ஒரு உலகத்தில் தான் வாழ்கிறோம். அப்போ இப்படியா இருக்கும்போது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆணும் பெண்ணும் பிரயாசப்பட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து ஆடம்பரமாக வாழாட்டாலும் வந்து ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாக வாழலாமன்ற மாதிரி தோணுது. என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு விலைவாசி எல்லாம் இருக்குது பாருங்கோ. 8000 ரூபா பொருட்கள் இந்த பேக்குக்கு வேண்டி கொண்டு வர்றோம்னு சொல்லி நானுமோ அதாவது வந்து என்ன சொல்கிற பில்லு எல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி கூட்டி ஒவ்வொரு பொருளையும் பார்த்தா அது என்ன சொல்கிற எப்படி தொட்டாலும் சரியான விலைக்கே வருது. ஆனால் என்ன எல்லாமே விலைவாசியாக இருக்குது. ஊர் செத்தலன்னு சொல்லிட்டு இந்த செத்தலும் வந்து வேண்டியிருக்கோம். கொஞ்சம் சின்ன செத்தலாக இருக்குது. மற்ற செத்தல் வந்து சடன்லியாக விலையாக இருக்குது. இந்த செத்தல் வந்து கிலோ 800 ரூபா, மற்றது வந்து 1000, 950 எல்லாம் இருக்குது. அப்போ எனக்கு என்ன இந்த தூள் விஷயத்தில் ஒரு சமாதானம் சொன்னால், கடை தூளாக வேண்ட பார்க்க நாங்கள் எங்கண்ட கைப்பட நாங்கள் ஒரு சில சேர்வைகளை விரும்பி போட்டு நான் வந்து திரிக்கிறோம்ன்ற அந்த சமாதானத்தில் இப்படியெல்லாம் வேண்டி திரிக்கிறோம். ஆனாலும் வந்து செத்தலும் விலையே இருக்குது. ஓகே, ஒன்றும் செய்யலாத மனசை தேற்றி கொண்டு நாங்கள் என்ன செய்கிறது, அதுக்கேற்ற மாதிரி ஜீவியத்தை கொண்டு நடத்த வேண்டியதுதான். 8000 ரூபாய்க்கு இவ்வளோ பொருட்கள்னு சொன்னால் வயிறு எரியுது. என்ன சொன்னால் அவ்வளோ கட்டத்தில் இருக்கிறமேன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ மறுபடியும் வந்து இன்றைக்கு வந்து நான் இங்கே சமைக்கலை. ஃபஸ்ட்டு நினச்சேன் நான் தம்பி குட்டி நான் பார்த்துட்டு வந்து நாங்கள் இன்றைக்கி பொங்கல் தான் செஞ்சு சாப்பிட்றேன்ட்டு அங்கே போனோன்னே நாங்கள் 3 சகோதரிகளாக ஒன்று கூடி, அதை வந்து அனுஷாக்காவோட அனுபவம் வந்தால் சரின்னு நானும் அப்படியே காய்ச்சிக்கோ நான் இன்றைக்கும் சுவாஸ் போயிட்டேன். வா சொன்னா அப்போ நீ இப்போ அங்கே என்ன யாருக்கு சமைக்க போகிற? சரி இப்போ இதில் அன்றைக்கு நானும் சமைக்க போகிறேன், வா நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சரியாண்டு இப்போ நான் மனு ஊட்ட போகிறேன். போயிட்டு அங்கே தான் நான் அனுஷாக்கா அனு வந்து எல்லாருமே ஒன்றா சமைச்சு சாப்பிட்டு இன்றைய மதிய பொழுதும் போக போகுது. ஸோ இப்போ இன்றைக்கு வந்து நியூ நதியில் எங்களோட வளமையான என்ன சொல்கிறது அந்த உளுந்து வடை இல்லையா, சரியாண்டுட்டு இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து எங்களுக்கு ஸ்பெஷல், அப்புறம் வந்து சரியான ஃபேவரட் பாருங்க. வந்து சம்சா ரோல் நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதை வந்து நான் சாப்பிட்டுட்டு இதில் இன்னும் ஒரு சில பொருட்கள் எடுத்துக்கொண்டு தான் இப்போ அனுவிட்ட போய் அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்து தான் நான் இப்போ தூள் அலுவல் எல்லாம் பார்க்கணும். ஓகே, சரி, மீதியான விஷயங்களை பொறுமையாக இருந்து பாருங்க. ஆட இஞ்சி சர்ப்ரைஸான நபர்கள் 2 பேர் நிற்கிறோம். நான் என்ன சொன்னேன், அனுஷியாக்கா நான் அனுனிக்கண்டு பார்த்தா தாங்களே இப்போ வந்த நீங்கள்
நான் லிதியா இன்னைக்கு
நான் அழைப்பு விட்டுட்டு இருந்தேன்.
என்னட்டு
நான் அழைப்பு விட்டு இருக்கா?
அப்படி விட்டாச்சு.
இறக்கி விட்டு அடுத்தது லிதியா குட்டி இப்போ டான்ஸ் பழகையில் போடுவான்.
வெயிட் வெயிட் 1 மினிட் ஆக்குள்ள அப்புறம் நினைக்கப்படாது. அதாவது வந்து இந்த குட்டிமான ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்குது. அப்படி சிம்பிள் ஸ்டைல். அதாவது வந்து சட்டை கேட்ப குட்டி கருப்பு தோடு போட்டிருக்கிறா, மற்ற உயர்த்தி வக்கியான்ட்டு கொண்டை போட்டிருக்கிறா.
கருப்பு.
ஆனால் அவளா வந்து சூப்பராக இருக்கு. ஏன்னா லிதியாம்மா இப்போ டான்ஸில் எல்லாம் நல்லா கட்டிக்காரியம்மா அப்படியே.
இப்போ டான்ஸ் பழக போய் தான் வந்தேன்.
ஆனால் எங்கண்ட குட்டிகள் எல்லாம் சிறப்பு. நாங்கள் கதைகள் கேட்டால் சொல்ல மாட்டினோம், நசிவினம் நெளிவினம்.
இங்க பாருங்க பாருங்க,
ஆனால் வந்து மேடையெல்லாம் தங்கண்ட திறமையெல்லாம் காட்டினோம்.
மேடையில வீட்டுல வந்து பாப்பீங்கல்ல, நிலக்கண்ணாடிக்கு முன்னால இந்த ஆட்டங்கள் தாம் தக்க தீம் தக்க எல்லாம் நடக்கும்.
அப்போ அதுவும் அப்படியே ஆ இங்கே பாருங்க, அஸ்டினா சாம்பார் வைக்கிறதுக்கு பெரிய சட்டி பாருங்க, வரி குதிரை உடுப்பு, அரசர் உடுப்பு.
எல்லாரும் பக்கம் எங்களோட வருங்காலத்து பொம்பளை பிள்ளை அண்ணா யாழ்ப்பாணம் போயிட்டு அனுகண்ணா
அப்போ அண்ணா அங்கே போட்டார் போல. கணவன் மேல எங்கேயாவது போனால் தான் பண்டிகை கொண்டு விடுறதுன்னு. அப்படி இருக்கிற எங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் தெரியணும்.
இதுவரைத்தான் வந்து வீடியோல பார்த்துட்டு எங்களை விடினம் இல்லை.
என்னன்னு
தாங்கள் போற நேரத்துல வீட்டுல இருக்கட்டா, அங்க போய் வந்து சிரிச்சு கதைக்கிறீங்களோன்றவங்க.
ஏண்டாப்பா சிரிச்சா நல்லா தானே, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்.
அதுதானே நோய் விட்டு போ,
என்ன நாங்கள் வீட்டில் இருந்தோம்னு சொன்னால் உண்மையாக நல்ல ஒரு இல்லத்தரசியாக தான் நாங்கள் இருப்போம்.
எல்லாம் பெர்ஃபெக்ட்.
டைமுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக செஞ்சுட்டு சரி நீங்கள் வெளியில் மூணு டைம் நாங்கள் அதுக்கா அந்த நக்கா போடல எங்கள் வீட்டை வர்றோம்.
சௌரங்கள் வச்சால் விட்டு ஒன்றா இருக்கிறோம், அவ்வளோ பிரச்சனை.
அதுவும் வந்துட்டு இனிமேல் உங்களுக்கு நீங்கள் நைட்டுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்து தர்றோம்.
அதுக்கு சாப்பாடு உண்மையா நான் வந்து என்னென்னு சொல்றது, அந்த அளவுக்கு வயசு இல்லை, கொஞ்சம் வயசு 26 வயசு தான். ஆனால் குடும்ப வாழ்க்கைன்னு சொன்னால் எல்லாமே பெர்ஃபெக்டாக அந்தந்த டைம். காலமை சாப்பாடுண்டா 7:30க்குள்ள முடிச்சிருவேன், மதிய சாப்பாடுண்டா 12:30க்கு முடிப்பேன், இரவு சாப்பாடுண்டா 7 மணிக்கு ரெடி ஆயிடும்.
கண்டிப்பாக
எல்லாம் செய்வேன் பார்த்து பார்த்து.
செய்து என்பது.
மற்ற எங்கே போகிறோம், இங்கே இருக்கலாம். அண்ணன் வீட்டை போவோம், இல்லை அம்மா வீட்டை போவோம், வேறு ஒரு தான் போகிறேன்.
அது சும்மா ஜோக் சொல்கிறேன் போல. அப்புறம் வீடியோ பார்த்துட்டு ஏண்டியப்பா நான் பாட்டுக்கு ஜோக் சொன்ன நீ சீரியஸாக எடுத்துட்டேன்னு.
சீ அப்படி இல்லை, அது பம்பலா தான், நாங்களும் அப்படித்தான் கதைக்கிறது.
நாங்களும் பெப்பலாக தான் சொல்லுவோம்.
இப்போ நான் வந்து அணு வீட்டை இங்கே வந்து நின்றா சில நேரம் வீட்டை தான் நித்திரோடு வருவேன். நான் சொல்றது மனசு இல்லைன்னா நிம்மதியாக பார்த்தீங்களா நித்திரோடு வரேன்.
ஆ
அப்படி நாங்கள் பம்பலா கதைக்கிறதெல்லாம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் போனபடியா சமையல் இல்லை தானே, எனக்கு தெரியாதும் தானே.
நீங்கள்
அப்படி இங்கே வந்து அனுப்பிச்சுவாங்க சொல்லலாம், நில்லுங்கோ சாப்பிட்டு போகலாமண்டு.
ம் சாப்பிட்டு அதால கிண்டலா போயிடலாம்.
அப்போ இப்படியா நேரங்கள்
ஆனால் வீட்டை இங்கே இருந்தால் அப்படி தாங்க. என்ன சாப்பாடு சமையல் செய்கிறா?
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை எல்லா மரக்கறியும் போட்டு சாம்பார், வெள்ளை சோறு, அப்பளம் மிளகாய், கீரை கடையல்,
ம் புறம் என்ன அட சத்தான ஒரு சாப்பாடு சாப்பிட்டா போச்சு என்ன.
சத்தான சாப்பாடு சாப்பிட்டா. இதே வீட்டு என்ன சொன்னால் நாங்கள் இப்போ கிறிஸ்மஸ் வர போகுது, ஒரு மாதம் கிடக்கு சரியா பார்க்க போனாக்க
ஆனால் வருஷம் எப்படி முடியுதுன்னு பார்த்தீங்க. என்ன ஆனால் இந்த வாழ்க்கையெல்லாம் இதை நோக்கி போகுது, எப்படி போகுது, என்ன எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இன்னும் ஒரு சவால் இன்னொரு போட்டி எதிர்பார்க்க.
அதெல்லாம் சொல்ல தெரியும். ஆனால் கூட எல்லாரும் சொல்லுவினம், என்ன பார்த்து கூட சொல்றது, உனக்கு என்னப்பா நீ எவ்வளோ செல்ல பிள்ளையா இருக்கிற, சிரிச்சு கொண்டே இருக்கிற, அந்த சிரிப்புக்கு குறைவில்லை. ஆனால் அந்த சிரிப்புக்குள்ள இவ்வளவு விதத்தை நாங்கள் சமாளித்து வாழ்கிறோம் வந்து எங்களுக்குள்ள இருக்கிறாக்களுக்கு தான் தெரியும். என்ன சும்மா சொல்லுவினேன்.
சிரிப்புக்கு எல்லாருமே அப்படித்தான் தானே.
அதான் எல்லாட்ட வாழ்க்கையிலையுமே சவால்கள் இருக்குது, எல்லாத்தையும் கடந்து தான் போகணும். என்ன சுத்த நஷ்டமாக இருந்தாலும்
அது வந்து எங்க ஒரு சந்தர்ப்பம் கேட்கணும் கொட்டுறாவோட விசாரிக்க வந்த இடத்துல
இல்லை இல்லை, அதுக்காண்டி அப்படி என்ன வாழ்க்கையில என்ன இல்லை, குடும்ப வாழ்க்கையில வந்து போராட்டம் வந்து இல்லை.
சும்மா வழியாலே எல்லாம் சவால்.
நார்மலாக வந்து இப்போ பார்க்க போனால் எங்களோட சகோதரங்கள் அம்மா அப்பாக்கள் அவை கூட இயலாத இருந்தாலும் எங்களுக்கு அது ஒரு கஷ்டமா இருக்குதானே.
யா கஷ்டம் தான்.
குடும்ப வாழ்க்கைன்னு புருஷன் பஞ்சாதிக்க மட்டும் இல்லை, வெளியாலையும் மட்டும் இருக்குது. இப்போ கிட்ட இல்லை எங்களோட அம்மாக்கெல்லாம் மேலாத ஒரு இருக்குல்ல.
லிதியா அம்மா அழுது உங்களை அழைக்கிறா போலோட.
ஏனடா அஸ்டின் பாரு, இப்போ கிட்ட இல்லை எங்களோட அம்மாக்கெல்லாம் மேலாத ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க நிறைய கஷ்டம் தானே.
ஓ மூத்த பொம்பளை பிள்ளையா இருந்தா பார்க்க யா
மூத்த பிள்ளையா இருக்கிற எனக்கு தானே அந்த போராட்டம். அதான் நான் எங்களோட வீடியோவில் கடைசி மூத்த பிள்ளையாம் பிறக்கக்கூடாது, கடைசி பிள்ளையாம் பிறக்கக்கூடாது.
ம் இடநடவா பிறக்கும்.
பிறந்தா நல்ல கொஞ்சம் சுகம் குறைவாக இருக்கும் தானே.
எந்த பிள்ளையா பிறந்தாலும் என்ன சொல்லுங்க, அவன் சிலர் அந்த சுயநலமா இருக்கிறார்களுக்கு அது தோன்ற நாங்கள் அப்படி இல்லை தானே, அப்போ அப்படி என்ன கேட்கணும்.
நான் அப்படி இல்லை, நான் அர்ப்பணிப்பு.
யா உண்மை.
அதான் அண்ணா சொல்லும், கொஞ்சம் ஒன்றோட முட்டைக்கண்ணையை வடிக்கிறதுன்னு யோசிக்கிறேன் தானே வந்து வேலை.
யா சரி. ஓ
ஐயா தாங்குற சக்தி எங்களுக்கு இல்லை உண்மையா தாங்குற.
அது அம்மா சொல்லுவா, தானாடாட்டாலும் தன் தசையாடுமுண்டு. அதே மாதிரி வந்து நான் ஒரு தொப்புள் குடி ரொம்ப அப்பா அம்மான்னு சொல்லி அது
ஏன் நோம்பில் முந்த பழமொழி அரிசியாக சொன்னவா லிதியா அன்னைக்கு நின்றது தொப்புண்டு வழியால போகுதுன்னு என்ன மாதிரி லிதியா தண்ணி அறியாம பயப்பட்டு அழுகுது.
ம் ஆ பார்த்தீங்களா?
அம்மா தம்பியை புடியம்மா, தம்பியை புடியம்மா, இடிக்க போதம்மா வாங்கம்மா.
ஓ போவாங்க. ஆ அப்படி.
பார்த்தீங்களா அந்த தானாடாட்டும் தசையாடுறதுன்றது அப்படித்தான் ரத்த உறவு என்ன.
ம் அப்படிதான் அப்படிதான். ம் சரி, அப்போ நாங்கள் எல்லாம் இன்றைக்கு மறுபடியும் பொம்பளை எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம்.
அப்போ இன்றைக்கு வந்து நிறைய நாளுக்கு பிறகு
அப்போ அதனாடி நாங்கள் எல்லாம் மதியம் வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம். நான் போய் வீட்டு இன்றைக்கு என்ன பெரிய ஒரு வேலையாக தூள் இருக்கிற வேலை இருக்குது.
எல்லாருமே இன்றைக்கு அது வந்து இந்த கேப்புக்குள்ள செய்யலாம் என்ன, மதியத்தில் சமைக்காட்டி இங்கே சாப்பிட்டா அப்போ செய்யலாம்.
இந்த கேப்புக்கு சமைக்காடு அதான் இங்கே தான் 2:30க்கு போயிட்டேன்னு சொன்னேன். இன்றைக்கு பிரிக்கவே கொடுப்போம். இந்த மழை நேரம் டக்குன்னு வாழ அப்போ அந்த அலுவல் அப்படியே
அது சரி. நானும் அப்படித்தான் தூள் வறுக்கணும், சத்து மேலே முடிச்சு வறுக்கணும். இன்றைக்கு சொல்லி விட்டேன் நான் வாங்க.
இருக்க வேலை இருக்குது. ஆனால் இன்றைக்கு மழை நிலவரம் சூப்பர். என்னை வெட்டு வெட்டு
கடவுளே உண்மையாகவே எங்களுக்கு எல்லாம் எனக்கு முந்தி எல்லாம் வந்து மழை பெய்யுறா விருப்பம் தெரியுமா?
இப்போ இல்லை. ஏன் அப்படி
ஏன் விருப்பம் இல்லைன்னு சொன்னால், சரியா மழை பெய்தா இப்போ நாங்களும் இப்போ வெளிவட்டேன்னு போயிடலாம், வீடியோவில் எடுக்கல. அது எங்களோட சூழ்நிலைக்கு வீடியோன்றது முக்கியமான விஷயம்.
போயிடாது துவைக்கிறோம் எல்லாம். முந்தி வந்து நாங்கள் எங்கே நாங்கள் தனிப்பட்ட உடுப்பு மாதிரி துவைச்சிருப்போம். இப்போ அப்படி இல்லை, ஃபேமிலிக்குரிய உடுப்பெல்லாம் துவைக்கல இங்கே எங்கே காயணும் அப்படின்னு.
ஃபேமிலி உடுப்பெல்லாம் துவைச்சு காயணுமோ. அடுத்தது வந்து மெயினாக இப்போ நான் எந்த வீடியோண்டாலும் இதைத்தான் சொல்கிறது. இப்போ நான் எங்களோட சூழ்நிலைக்கு வந்து உழைக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். அப்போ ஒரு நாள் மழை பெய்தாலும் சூழ்நிலையை குறைச்சிரும் டக்குன்னு.
கண்டிப்பாக. ஓ என்னது தோடு பார்த்தீங்களா பிள்ளைகள் ஒவ்வொருத்தராக வந்து வந்து ஒரு தோடோட எடுத்துட்டாருகள்.
அப்போ அதால் வந்து மழை வேணாம்னு சொல்லி விடுறது.
காலையிலே வந்தானே சரி மனுஷாக்கா கோவம் வரப்போ பாருங்க ரெண்டு பேரும் கதைக்கு நம்ம சொல்லி.
ஓ ஹெல்ப் பண்ணணும். அடுத்து அவன் டீ போட்டுட்டு பார்த்து நிற்கிறேன்.
ஓ அது சூரத்தில் குளிக்கணும். ஓகே ஓகே, பாய் பாய், பிறகு சந்திப்போம். அந்த ஸ்டைல் சிரிப்பு பார்க்கவே விளங்கணும். என்ன ஆத்துமா குட்டி குட்டியா குட்டி நல்லா இருக்கு. ம் யாருக்கு போடுவோம் அப்படி இருக்கு.
குறிஞ்சி கல்வடிஸ்.
கல்பனஸ் என்ன குறிஞ்சி கல்பனஸ் என்ற ஏன் அப்படி?
இது வந்து சவ்வரிசி போட்டு நடுவில் ப்ளம்ஸ் வச்சு நல்ல மஞ்சள் கலர் கால் பண்ணு.
சின்ன கிடக்கு.
அப்ப நீ ஏன் வச்ச பேரோ குறிஞ்சி கல்பனஸ்?
எஸ்.
ஆ நீங்க தான் பக்கத்துல நிக்கிறீங்களே.
ஆமாம், இதே திருப்ப
மொப்பர் கட்டைக்கு என்ன செய்ய ராத்தி போட்டு மொப்பர் கட்டை அடிக்கடி அடி வரும்.
அது மொப்பர் கட்டை. ஓ
அடிக்கடி அடிக்கடி ரோட்டால ஓடுவோம், அப்புறம் வருவோம்.
காலையில் கூட நடந்தது போல என்ன சரி, நாங்கள் அப்போ நிற்கிறோம் அங்கே.
நான் போய் கூட்டி கொண்டு வந்தேனா? நடந்து போட்டது.
அப்போ
மூணா நடந்து நடந்து
எனக்கு என்ன சிரிப்பண்டா, இவரை இவரை கழிச்சு போட்டு போடுவாங்க நிற்கிறீங்க. கடவுளே, நான் அன்னைக்கு அவ்வளோ காலை கத்த வண்டியா வர போகுது.
துர்கா உண்மையா மூன்று பேரையும் வந்து கடவுள் பக்கம் சேர்த்து விடாங்க.
அந்த ஓ அடிபட்டு அடிபட்டு வச்சுட்டாங்க.
அது பெரிய
ஆனா நல்ல முகம் அப்படிதான் இருக்கணும்.
உங்களாக்கா படத்துல என்ன நான் மேலே நீ போடு கடைசியில் உண்டா சந்திப்போம். அதே மாதிரி
இங்க இருந்து நான் போறேன், சாந்தினி வீட்டை வரேன், சாந்தினி வந்து வீட்டை சாந்தினி.
நான் ஒரு
இவாக்கு என்ன பொறுத்தாங்க கேட்காது. நான் நேரம் போட்டு தம்பி குட்டி எனக்கு அவசர அவசரமாக கிரேப்ஸை தீத்தி போட்டு இங்கே வந்து ஆள் இருக்குதாங்க.
என்னடா கவலையில சரி இவரை போட்டு வர மட்டும் சொல்லி இல்லை முழுக்கிற திரும்ப வர என்ன யாரோ நாகப்பாம்பை விரிச்சு போட்டாங்களேண்டு.
ஓ பாவம், நல்ல சைனிங் குட்டி
ஓ ஓ பார்க்க நான்
அப்படித்தான் இருக்கணும் சகோதரங்கள்ட்ட.
பாம்பு.
நானெல்லாம் உங்களை பார்த்து உதாரணத்துக்கு நான்
உண்மைதான்.
அதான் பிள்ளைய கூப்பிடுறாங்க பாவம்.
அடி நோவுது முக்கால்.
அதான் அண்ணாட கேட்கிறது அப்படி இருக்கணும் மட்டும்
ஆனால் எப்படி சொந்த வீட்டை விட்டு பக்கத்தில் வாடகை வீடு கிடைச்சே விட்டேன். சகோதரிகள் எல்லாம் நீங்கள் அடிபட்டு அடிபட்டு வச்சுருக்காங்க.
நடந்தது.
நிறைய தூரம் இல்லை, 5 நிமிஷம் 4 நிமிஷம் 3 தான் கிட்ட கிட்ட அப்படி நடந்து வரலாம்.
அது பார்
அதை விட என்னத்தை கண்டது பயணம் இருக்கு மட்டும்தானே எல்லாம்.
இங்கே ஒரு இதுன்னு சொன்னால் அன்சியாக்கா அப்படியே வந்து என்னையும் கூட்டி கொண்டு வரலாம்.
ஏத்தி கொண்டு திடீர்னு
இதை பார்த்து அன்சியாக்காட மூத்த மகனுக்கு வந்து பொறுக்கிறீல என்ன அவர் வந்து பேசிக்கிறார், என்னதான் நடக்குது எனக்கா. அன்சியாக்கா சொல்லுவா சட்டா நடக்கிறத மட்டும்
அவன் தான் ஏத்தி கொண்டு திரியிற என்ன, அவன் தான் கால் ஏத்தி கொண்டு திரிஞ்சவன்.
யாருமே அனுபவித்து வேணும். நான் தனியாக வருவேன்.
ம்
அந்த அளவுக்கு இருக்கிற நல்ல
ஆ அலிசா சொல்றா அதுவா அனுவேத்துவாவா?
ஓ
என்னண்டு
அனு கொண்டு
சரி, உண்மையா நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களா வரைக்கும் போய் கொண்டிருக்கு.
அதுவும் அதான். அம்மா என் அரிசி வாங்கி கொடுத்து விட்டவா?
சந்தோஷம்.
பேசாம அம்மா எந்தம்மா நோ
எங்கட அம்மாவோ? நீங்க ஏன் நீங்க வாங்குறீங்க?
ஓ அது சொல்ல வர முக்கியமான பாயிண்ட்.
போட்டுதானே உண்மை அம்மா வந்தாங்களே ஏழை பொம்பளை பிள்ளை பெற்றிருந்தாலும் சந்தோஷமா நினைக்கிறோம்.
அப்படின்னா என்ன செய்திருக்கோம், கல்யாணம் கட்டாம இருந்திருக்கோம்.
கட்டாங்க அவங்களோட ஒரு
ஏன்னா குட்டிக்கு ஒரு வீடு கட்டி 7 ரூம் இருந்திருக்கோம், நல்ல
ஆ
உங்களுடைய அம்மா 7 பேரை பொம்பளை பிள்ளைய வச்சுன்னா அப்ப நான் என்ன வந்திருக்க மாட்டேன்.
வசதியான இருந்திருக்கோம். ஓ அப்படி மிஸ் பண்ண உண்மைதான். ம்
அதான் நன்மைக்கு.
இந்த கதை தேவைன்னு தான் இப்படி சொன்னேன்.
சில விஷயம் உண்மைதான். சில விஷயங்கள் நாங்கள் நினைக்கிறோம் தானே, பெரிய ஒரு வீடு கட்டி அதில் எல்லா ரூம் இருந்தானே நாங்கள் எல்லாம் கொண்டாக்கணும். அன்றைக்கு நான் ஒரு கதை சொன்னேன், அனுப்பு ஞாபகம் இருக்கா? என்ன சொன்ன சொல்லுவோம் எங்கள்ட வீட்டை வச்சு.
அந்த காணிக்க
மறந்துருப்பா.
சரி சரி.
கல்யாணம் கட்டாம 4 பேரும் தனித்தனி ரூம்ல இருக்கணும்.
ஆ
என்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு அம்மாக்கள் வந்தவங்க நான் உங்களோட வீட்டை கொண்டு
இல்லை அது வந்து அது பிறகு ஒன்று சொன்னாங்க, கல்யாணம் கட்டினா பிறகு என்னன்னு சொன்னால் ஒரே ஒரு 10-15 பேர் கேட்குற காணியாக இருக்கணும். எல்லா உறவுகளும் நான் எல்லா உறவும் உண்டு.
ஓ அது
அம்மாவுக்கு 7 சகோதரம் பேர பிள்ளைகள் மருமகண்டு எல்லாம் அதுக்கே இருக்கணும்னு சொல்லி அப்படி என்ன சார் இனி கட்டி போட்டோம்.
சகோதரன் இருக்கணும். அந்த காணிக்கு அப்படியே வாங்குவோம், பேசாம இல்லாம
ம் கட்டி போட்டோம் தானே. அப்போ சார் இல்லைன்னு சொன்னால் இப்போ என்ன சொல்ல அவரவர் வீட்டில் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம், உண்டா எல்லாம் கூட்டிட்டு ஒரு 10 அப்படி ஒரு ஏன்னா கிடைச்ச வாழ்க்கை கொஞ்சம் காலம் தான் தானே.
அந்த காணி அப்படியே வீட்டுக்கு வாங்குவோம். ஆ ஆ உண்மை.
அப்போ அதை வந்து நாளும் பொழுதுமா இப்போ நாங்கள் என்ன சொல்கிற ஆளையால பார்த்து வாழக்கூடிய மாதிரி இருக்குமல்லோ.
அது மாதிரி நீங்களும் எந்தெந்த இடத்துல உங்களை போய் எந்த கூப்பிடுவோம்.
கண்டிப்பா ஆண்டியா சொல்லிட்டா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல நானும் வந்து உங்களுக்கு என்ன அப்படி மெச்சாதான் வாங்கி சவரமா எடுத்தா சரி.
ஆனா துக்காக்கா வந்து ஒரு கலகலப்பான ஆள். உண்மைக்குமே எங்களை மாதிரி தான்.
நாங்க கடைக்கு போறதுல நீங்க நிக்கிறீங்க.
நல்லதா போட்டுதானே?
இல்லை அப்போ இப்போவே உங்களுக்கு அழைப்பு விட்டு கிடையாது.
ஆமா.
வார மாதம் எங்கண்ட விட்டு அப்படியா நிகழ்வு செய்வோம். அப்போ நான் சொன்னேன்னா இல்லை நான் அன்றைக்கு மிஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி.
ஓ, கூப்பிடுங்க. எனக்கு என்ன, எனக்கு எங்க கிழமை வந்தவங்க.
இல்லைடா அது வந்து யா வார மாதம்
பூமியில இருக்க மட்டும் வாழ்க்கை கொஞ்சம் காலம். அதுக்குள்ள நாங்கள் எவ்வளோத்தை தான் ரசிச்சு ருசிச்சு என்னத்தை தான் சொத்து பத்து வீடு வாசல வச்சிருந்தாலும் போய்க்க கொண்டு போறது இல்லை.
சரி, அடுத்தது வீட்டுல சமைச்சு ஒரு ரச்சியும் சோறும் தின்றதை விட சாம்பார் தின்றது நல்ல மாக்களோட
என்ன பாருங்க, என்ன வந்து இப்போ பணத்தை நகையும் வச்சு தான் ஆக்கள் பழகினமான எனக்கு அப்பேற்பட்ட உறவுகளும் என்ன பார்த்தீங்களா நான் எப்படி என்று சொல்லிட்டேன். நான் இப்படி தான் போவேன். எனக்கு தகுதியான இந்த குணம் அதிசயம் தான் இல்லை. ஏன்னு சொன்னால் பணத்தை பார்த்து தானே அவ்வளோ நகை போட்டு தானே அவ்வளோ பணம் வச்சிருந்து இதில் மதிக்கிற ஆட்கள்னு சொன்னால் அப்பேற்பட்ட உறவு எனக்கு தேவையே இல்லை.
அது பணத்தை பார்த்து தான் சொத்து பார்த்து.
நான் இந்த நிலைமை வெள்ளித்தோடும் காதில் இல்லாமல் போக எனக்கு ஒரு மரியாதை கொடுத்து என்ன சிரிச்ச போது அந்த உறவு தான் எனக்கு ஃபெர்ஃபெக்டாக இருக்குது.
கண்டிப்பா அதான் நிரந்தரமா இருக்கு.
சரிதானே? யா அப்போ அதனாலே நான் சொல்லுவேன், நான் இப்படி தான் தெரிவேன். பாப்போம் என்ன யார் எந்த உறவு இருக்கோ அது எனக்கு பிடிச்சிருக்குமென்று சொல்லிட்டு என்ன தங்கம்
ஆனால் உண்மையிலே கடவுளுக்கு நன்றி சொல்லணுமே.
கண்டிப்பா.
எங்களோட ஃபேமிலி, அதாவது sk ஃபேமிலி வந்து உண்மையிலே ஒரு நாங்களோட அம்மா அப்பா புண்ணியம் செய்ததுன்னு சொல்லணும். என்ன சாமி இல்லையோ?
கண்டிப்பா எல்லாருமே
ஏழு பேருமே வந்து சில இடங்கள்ல உண்மையாக நான் பார்த்ததுல பெரும்பாலுமான ஆட்கள்ல சகோதரங்களுக்குள்ளேயே இப்போ ஒரு கல்யாணம் கட்டி போயிட்டாங்க அவங்களோட பிள்ளை குட்டின்னு சொன்னால் அவங்கள அவங்கள தான் பார்ப்பாங்க.
ஒற்றுமையா இருக்காங்க.
அந்த மற்ற சகோதரங்கள் போனாலும் கண்டுக்க மாட்டாங்க.
இங்கே அப்படி இல்லை, விடிஞ்ச வட்டி வச்சு நான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்போம்.
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. அம்மா வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கட்டி அந்த மூத்த அண்ணாவிலேருந்து மிச்சம் இல்லை இப்படி 6 பேரையும் வந்து எனி டைம் கால் பண்ணுறேன், என்ன சாப்பிட்டீங்க, என்ன செய்றீங்க. அதே போல தான்
அதால எனக்கும் பெருசா இது இல்லை. இப்ப ஒரு நேரம் சமைக்காட்டிக்கு ஏன் தெரியுமா?
அம்மாட்ட போயிட்டு சாப்பிடு.
அம்மாட்ட போயிடுறாரு. முந்தி கவலைப்படுறேன் என்ன கடை சாப்பாடு சாப்பிட்றோம்.
அதான் நாங்களும் அப்படித்தான்.
அப்ப எனக்கு
ஏதோ உண்மையா சகோதரன் இப்போ நாங்கள விட அண்ணா வந்து நாங்கள் கனப்படுத்துறது எல்லாரும் உண்டா போய் அண்ணா விட சமைப்போம், சாப்பிடுவோம், அனுப்பிட்ட வருவோம்.
அது அதானுங்க முக்கியம்.
உண்மையிலே இந்த ஒற்றுமை வந்து இன்றைக்கு நிலைச்சிருக்கும்.
எனக்கு இப்ப முந்தி நான் எப்படி இருந்தேன் இல்லையா தெரியும். இப்ப இருக்கிற மேலே எல்லாரும் உண்டா இருந்து சாப்பிட்டு அப்படியே இருக்கிறாங்க.
இருக்கிற காலத்துக்கு ஆளையால பார்த்து வாழக்கூடிய மாதிரி
அப்படி
மற்ற இடங்கள்ல நடந்தது நான் கண்ணால கண்டான். இப்போ ஒரு தாயும் ஒரு சகோதரனும் ஒரு வீட்டில் இருக்குன்னு சொன்னால் அந்த கல்யாணம் கட்டின அந்த பொம்பளை சோறு என்ன செய்யும், அம்மா சமைச்சு கொடுப்பா தானே, நான் அண்ணா கொடுக்கணும், அப்படியெல்லாம் சில இடங்கள்ல நடக்குது யோசிக்கிறாங்க.
அது உங்களுக்கு பிடிக்கும்.
அது வந்து
அந்த எங்க அந்த முடி மீன் கிடக்கு அதை போட்டு சவரத்தை கொடுக்கணும்னு
நாங்கள் அப்படி இல்லை.
அதுதான்
பிடிக்கும்
அதான் அதான்
கடவுளே.
உங்களுக்கு என்ன?
இப்ப எல்லாம்
இந்தா பாருங்க, அப்படித்தான் நானும் அப்படித்தானே. நான் சரி முடிஞ்ச உடம்பினா வந்து தம்பி குட்டியில என்ன ஒரு
அதுதான்
ஓ, அதைத்தான்
பாசம்.
அது அவர் வரணும் இல்லாட்டா.
சொல்றேன். உண்மையா அது பெரிய சொத்து அனுபவம்.
அதே மாதிரி வந்து ஆம்பளை சோரங்கள் வந்து குறைவு உண்மைக்குமே வந்து பழகுறதுன்றேக்கே. நான் இப்போ பொம்பளை சோரம் அடிக்கடி இப்போ சார் பார்த்தாலும் கூட நான் சோடா வாங்கி எடுத்து ஒளிச்சு வச்சு விடுவா.
ஆம்பளை சோதரங்களுக்கு வெப்பம்.
ஏன்னு தம்பியாக்கள் வர போறாங்க, அது சோடா கொடுக்கக்கூடாது, தம்பியாக்களுக்கு தான் இந்த சோடா உண்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு இது பாசம் என்ன. இப்போ சோற பாசம் இல்லாட்டி இந்த சோடாலாம் கொடுக்க போகிறோம் என்ன.
ஆனால் இப்போ ஒரு மிஸ்ஸிங் எனக்கு வீடியோ பார்த்தா அம்மா என்ன இப்போ சொன்னால் அம்மா அப்பாவை நாங்களே இப்போ கூடுதலாக இப்போ சந்திச்சோ இல்லை காய்ச்சோ இல்லையோ இதுக்கான தான் அந்த காசு பண்ணோம்னா பெரிய ஒரு வளாகத்துக்கே எல்லாரும் அம்மா அப்பா இந்த ஒரு சகோதரங்கள் சகோதரத்தின் பிள்ளைகள் வேறு பிள்ளை மருமகள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இப்படியே நாங்கள் அப்படியே ஒரு சொத்துப்படி உறவாக வாழ்ந்து
இப்போ
அதானே கொஞ்ச
அதை விட காணும்.
போறேன்டா காணும் எங்களுக்கு திருப்தி தானே மனசுக்கு, சந்தோஷம் காணும்.
அம்மா அப்பா திருப்தியா இருக்கும். வெளி உறவுகள் எங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்ததுன்ற மண்ணும் இல்லை, இதுக்குள்ளே காணும்.
ஏன் அதெல்லாம் நிரந்தரம் இல்லை. என்னை பொறுத்தளவு நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு போனோம்னு சொன்னா எந்த சௌரம் அம்மா அப்பா எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் அவன் சௌரம் அம்மா அப்பாவும் எங்களுக்கு முக்கியம்.
இப்படி கட்டி வந்து நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது பெரிய ஒரு சந்தோஷம். என்ன ஒரு ஆள் நாங்கள்
ஆனா வந்து இப்படி அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்து பணங்களோ பதவியோ எதிர்பார்க்க இப்படியான ஒரு சில உறவுகளும் ஒரு சில இப்போ எங்களை வந்து சில பேர் வந்து என்ன சொல்றது பிடிக்காத நபர்களும் இருக்கிறார்கள்.
அப்ப எங்களுக்கு கலர் முன்னுக்கு என்ன எடுத்து நான் தான் பார்த்து
அது பரவாயில்லை, சந்தோஷம்.
ஓ ஓ உண்மையாக தான். என்ன கூட அப்படித்தான் சில பேருக்கு மருமகள் ரீதியாக கூட சில பேருக்கு பிடிக்கிறீர்கள். அப்போ பாருங்க, நான் எதை விரும்புகிறேன் ரெண்டு அப்போ அப்படி கொத்தாக்களும் இருக்கு.
அது பரவாயில்லை, பரவாயில்லை.
ஆனால் நான் அதை கண்டுக்கிறேன்.
அவாக்கு பித்தளை என்ன இது இந்த வருமானம் தெரியல, என்ன ஐம்பொன் ஐம்பொன்
பவுன் பவரும் பித்தளையான பவரும் தெரியல.
யா
விளங்கல. அதான்
சரி, கவலைப்படாதீங்க.
சரி, சமைப்போம் நாங்கள்.
அப்படி என்றில்லை. இப்போ கூடுதலாக எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறோம். 100க்கு 90 விதமான ஆட்கள் இல்லை.
ஒற்றுமை இல்லை, சந்தோஷம்.
என்ன காசு பணம் வடிவு எல்லாத்தையுமே தொகுத்து பார்த்து தான் யாருடையும் பழகினோம். ஆனால் நாங்கள் அப்படி இன்றைக்கு வேலைகளும் தோட
அழகை பற்றி கேட்டால் இந்த வீடியோ கொள்ளலாம், அதுல இருந்து ஆகிட்டே போவோம் நாங்கள்
ஓ நாங்கள்
அதனால நாங்கள் முடிப்போம். வேண்டாம், அழகுன்ற எதை பற்றி உணர்ந்துட்டோம்.
ஓகே உணர்ந்துட்டேன்.
அங்கே அழகுல எதுவுமே இல்லையோண்டு.
அடிக்கடிக்கு வந்து
அழகை பற்றி கேட்கறாங்கன்னா உங்களை அழகை கேட்டு நிறைய விஷயங்களை பாதிப்படைஞ்சிருப்போம்.
இப்படி போட்டு
அது தேவைன்னு சொன்னா அது ஒரு வீடியோவில் இன்னொரு வீடியோவில் பதிவு செய்யலாம்.
இல்லை, அதாவது ஒரு கல்யாணத்துக்கு கூட ஒரு மணமகனா மணமகளா நீங்க என்ன சொல்ற குணத்தை எதிர்பார்ப்பீங்களோ அழகை எதிர்பார்ப்பீங்களோ சட்டன் உங்கள்ட்ட கேட்டா நீங்க பட்டன் என்ன பதில்
என்ன அணு மூலமா
நான்
சொல்லுவீங்க?
குணம் குணம் அதுதான் நிரந்தரம்.
சொல்லுவேன் வந்து குணத்தை பார்க்க சொல்லி, அது அழகுல ஒன்றும் இல்லை, உண்மை.
அவனோட குணம் தான் வந்து எங்களை சந்தோஷமா சிரிக்க வைக்கும், சந்தோஷமா சாப்பிட வைக்கும், சந்தோஷமா சாப்பிட வைக்கும்.
யா, எங்களை அழகுபடுத்தும், எங்களை அழகுபடுத்தும்.
குணம் அழகு எங்க தெரிய போதும்.
அதுதான் அந்த குணம் தான் அழகுபடுத்தும்.
அந்த ஒரு நோம்பெல்லாம் வழியால பாக்குற அந்த வெள்ளை கலர்ல என்ன இருக்கு, அது இப்ப மங்கி போகுது. டக்குன்னு தெரியும்.
மங்கி போகாமல. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க வந்து ஒரு மணமகனா அழகு எதிர்பார்ப்போம்.
அப்ப தெரியாது.
ஆனா இல்லை இல்லை, அதெல்லாம் போலி என்று வாழ்ந்து கொண்டு இருக்கேக்க நான் சில விஷயங்கள் தெரியும். ஸோ நாங்கள் கதைக்க போனால் இங்கே எல்லாம் போயிடும்.
கதைச்சு கொண்டே போகலாம். அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முதல்ல நாங்கள் சமையலை பிடிக்கணும் பார்ப்போம்.
சமையல முடி இப்ப 1 மணி ஆகுது.
அங்கே சட்டிக்கால புகை வருது.
ஓகே
தம்பிக்குட்டியின் காரில் தயாராகிட்டான். அண்ணா குட்டி குளிச்சாச்சே? சாம்பாரும் சோறும் சாப்பிட தயாரு? சோச்சி சாப்பிட போறீங்களா? பார்த்தீங்களா, வம்சாக்கான சாப்பாடு கொண்டு வந்துட்டா.
ஓகே, அப்போ இன்றைக்கு சமைச்ச நாங்கள் இதுதானே. நான் அதை வந்து கீரை
என்ன?
முதல் படையல் உங்களுக்கு தான்.
ஓ
ஏன்னா என்னைய போல விருப்பம் மட்டும் சாப்பிட்றது சாமியார்
அது என்ன, நான் வீட்டை போகணும் கொஞ்சம் தூள் அலுவலர்கள் அரிசி அலுவலர்கள்
இந்த குட்டி சோறு.
கீரை சாப்பிட்டுட்டு எப்படி என்று இந்த உண்மையை சொல்லுவோம்.
கிடக்கு. நல்ல கீரை போட்டிருக்கிறோம். இவ்வளோ பாருங்க,
இங்க இருக்கு, இங்க
கவனம் ஆபத்துக்களும் வர சான்ஸ் இருக்கு.
அந்த கேப்புக்கு தம்பியை வந்து சாப்பாடு தீத்தலாம்.
ஆனா அதே நேரம் அதுவும் கவனம் பாருங்க. சாப்பாடு சுடுது பார்த்தீங்களா? ஓகே, சுட சுட சாம்பார், கீரை கடையல், வெள்ளை சோறு, அப்புறம் வந்து அப்பளம், மோர் மிளகாய் என்ன?
எப்படி இருக்கு சாம்பார்?
சூப்பர். ரஜிஜரா போட்ட நீ சாம்பாருக்கு
அது என்ன மூக்காத வச்சு எனக்கு சாம்பாருக்கு போடுவாங்களே.
அப்படி ஒரு வாசனை மாதிரி தானே இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் போடணும்.
அது எங்கிட்ட கைமே தட்டு. நான் வந்து பொரிச்சு கொட்டுறதுக்கு வெட்டின வெங்காயத்தை பார்த்து துக்கா கட்டல என்ன விடாம அதான் புளி மிளகா நிறைய போட்டு நான் டேஸ்டாக இருக்கும்.
அப்படித்தான் நல்லா இருக்கு அப்பா. உண்மையா ஒரு சாம்பார், இந்த சாம்பார் ஒன்றே இப்போ
ஆனால் சாப்பிட்றது கொஞ்சமே.
நல்லா பசிக்க
உண்மையா
நான் வந்துட்டு கீரைகளை பால் விட்டு கிடங்கினேன்.
சாப்பிடணும் குழம்பு
அதான் சின்ன களை கொடுக்குறேன், நல்ல கட்டி பால்.
முதல் பால் நல்லா இருக்கு. விளையாடி தண்ணியா. ஓகே, அப்போ உண்மைக்குமே சாப்பாடும் சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு எனக்கும் பேபியோட எல்லாம் நிறைய நேரம் நிற்க மாட்டான்னு ஆசை. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த வீட்டை வேலை இருக்க, அப்போ அதுக்காக நான் போக வேணும். அஸ்வின் அதை சொல்ல நினைக்கிறாருங்க கேமராமேனுக்கு.
இதெல்லாம் இப்படி ஓட போற?
ஓகே, அப்போ இன்றைய தினம் எங்கள்ட பொழுதை வந்து நீங்கள் பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பெண்களாக சேர்ந்து கொஞ்சம் விஷயத்தையும் இன்றைக்கு வந்து நிறைய நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் மனசில் உள்ள சில விஷயங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன்.
ஓ
அதுலேயும் வந்து ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
உண்மைதான்.
ஏன்னா அப்போ இதே சந்தோஷத்தோட வந்து இந்த
உங்களோட சாப்பாட்டுக்கு சோறு இல்லை, கறியும் கீரையும் தாங்கட.
கறியும் கீரையும் இருக்குன்னா நான் தான் சொன்னேன் நம்ம காணும் அந்த சோறு இல்லை இல்லை அப்படின்னு தேவை இல்லை.
அப்போ கொண்டு போ.
ஓ அப்போ இதோட
உங்களோட சித்தி என்ன கூட தானும் சித்திக்கா.
கவனம். சரி, அப்போ இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன மயஞ்சு ஒவ்வொன்றும் ஒரு கண்ணில் தென்படுது. வீடியோ முடிக்கலாம்டா படுற படம் பாருங்க. ஐயோ
குட்டிமா வாங்க, தம்பி குட்டி வாங்க.
இது பாருங்க, என்ன சாப்பிட்றேன்னு. சாம்பார் சோறு சாப்பிடுங்களோ? நான் வீடியோ முடிச்சு கொள்ளுங்க மக்களே, பாய். திடீரென ஆள் ஒன்று வந்து சாப்பிட்றாருங்க. அம்மா இப்போ சற்று முன்னாடி நான் போன் காய்ச்சமே கிடக்கு.
ஓ, நான் கூட இல்லை. ஓ, உம்மாவோட அங்கே தான் சாப்பிட்டு தான் மலிக்கிட்டேன்.
4 கறி, ரசம், அப்பளம் பொரியல் இருந்தாலும் வந்து அனுஷியாக்காட கட்டாயத்துக்கு இல்லையப்பா நல்லா இருக்கப்பா, அப்பாவுக்கு ஏற்ற மாதிரியே உப்பு உரைப்பெல்லாம் நல்லா இருக்கப்பா, சாப்பிடத்தான் வேணுமென்னு அமைய.
ஓ, அதான் ஓ கட்டாயம். இந்த ஒரு சாம்பார். ம்.
சரி, மகள் இந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றுறதுக்காக ஆளும் பெண்ண தான் என்ன குட்டியோ ஓட போறீங்களோ?
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிடுவோம்.
அப்போ கொஞ்சம் சோறா போட்டுட்டு சாம்பாரை வந்து சாப்பிட நல்லா இருக்குல்ல?
ஓ, நல்லா உண்மை. கறி
கொஞ்சம் சாப்பிட்டா அவ்வளோ திருப்தியாக இருக்குது.
அவள் கறி சமைக்கலாம்.
ஆனால் எனக்கு இன்னும் உரைப்பு தாங்க முடியாமல் இருக்கு.
உரை.
இல்லை உரைக்குதப்பா எனக்கு.
அம்மா சொல்ற அப்படின்னு இன்றைக்கு ஓ
பரவாயில்ல. இதுவும் அதை விட இதுவும் நல்லா கிடக்கும்.
சூப்பராக இருக்கு. என்ன
அதை விட என்ன தெரியும் அரிசியான சமையல் எப்போ சமைப்பான்ற தெரியும்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த நாக்குக்கு உப்பு முறைப்பும் வந்து முன்னுக்கு நிற்கும்.
உப்பு புளி, உப்பு புளி. ஓ, முன்னுக்கு.
என்ன அதனாடி இப்போ அனுசியாக்காண்ட
ம்
சாம்பார் அப்பா விரும்பி சாப்பிடுவா நான் வச்சேன்.
அதுதான் அப்படி அனுசியாக்காண்ட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிட்றேன்.
எஸ்,
ம் ம்
ஆ
நல்லா இருக்கு. ஏன்னாப்பா உப்பு சுவையெல்லாம் நல்ல ஒரு கேர சாரங்கள.
அதான் எல்லாம் எல்லாம் சூப்பர். நினைக்கலாம்.
சாப்பிடுங்க. இந்த தான் உங்களை பற்றிலாம் கதைச்சு நாங்கள் அப்பா அம்மா மிஸ் பண்ணுறோம்ண்டு. ஆனால் அந்த கலகலப்புக்குள்ளே அப்பா நினச்சி கொண்டுட்டோம்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, பின்னேரம் டைம் இருந்தால் இருக்கு அம்மா டைம் போவோம்.
சரி, சாப்பிடு.
ஓ, சரி சரி சரி.
சாப்பிடுங்க, தண்ணி கொண்டு வார்.
தண்ணி எல்லாம்.
அணுகுட்டே இருந்து இப்போ மணிக்குட்டிக்கு சாப்பாடு கொண்டு வந்து நாங்கள் மரக்கறி சாப்பாடு அவர் சாப்பிடாராம். அதே மாதிரி தான் உடும்பும். சரியண்டி இப்போ ஆக்களுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னால் நான் முட்டை வறுத்து பாருங்க. டக்குனை வந்து முட்டை வறுத்தாச்சு. இப்போ பாருங்க அங்கே மணிக்குட்டி எப்படி சாப்பிட போகுதுன்னா. மணிக்குட்டி வா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பார்த்தீங்களா அப்பா என்ன வேகமாக முட்டை வறுவல் சாப்பிட்றாருண்டு. அவருக்கு வச்ச சோறங்கால அப்படியே இருக்குதா, முட்டையை எப்படி சாப்பிட்றாருன்னு பார்த்தீங்களா? என்னண்டு இல்லை கூடுதலாக மச்ச அண்ணாவியார் சொல்றாரு இப்படியெல்லாம் வச்சு காட்டுறியா, அப்ப இனி டெய்லி முட்டை தான் வைக்க வேண்டி வரப்போதான். சின்ன ஆள் தானே இப்போ தெரியாது, ஏதோ விரும்பினா சாப்பிட்டுட்டு மட்டும் விட்டு இருக்கிறான்.
தொட்டில் பழக்கம் தான், தொட்டில் பழக்கம் தான் சுடுகாடு மட்டும்.
கூடுதலாக வீட்டை மச்சதான் தொட்டில். பார்த்தீங்க நல்ல ஒரு பழமொழியும் சொல்றார், தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டுமா. குடும்பம் சாப்பிடு முட்டை வருவேன்.